கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸ் செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஹாய் தினேஷ் ப்ரோ உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு ரொம்ப அலைச்சல் அடைஞ்ச மாதிரி இருக்கு அதை ஏன் கேக்குறீங்க கவிதா ஆபிஸுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வரவே நேரம் சரியா இருக்கு என்ன சொல்றீங்க தினேஷ் ப்ரோ ஆமாங்க கவிதா அவுட்டர்ல ஒரு வீடு வாங்கின வீட்டுக்கும் ஆபிஸுக்கும் ரொம்ப தூரம் ரொம்ப அலைச்சலா இருக்கு கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸ் நீங்க எதுக்கு காண்டாக்ட் பண்ணல கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸ் அவங்க மூலமா தான் நான் வீடு கட்டினேன் நமக்கு பிடிச்ச இடத்துல நமக்கு பிடிச்ச டிசைன்ல மாடல்ல வீடு கட்டி தராங்க நான் ஆல்ரெடி வீடு வாங்கிட்டேன் இப்ப என்ன பண்ணேன் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல அந்த வீட்ட அவங்களே ரீசெல்க்கு எடுத்துக்கிடுவாங்க அட இது தெரியாம போச்சே இதோ இப்பவே கிளம்புறேன் நம்ம கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸுக்கு நம்ம கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸ் கோவில்பட்டியில நமக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச ஏரியாவில நம்ம கனவு வீட்டை கட்டி தராங்க சிறப்பான தரமான கட்டுமான பொருட்களை வச்சு அனுபவம் வாய்ந்த கட்டிட வல்லுநர்களை கொண்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல மாடல்ல உங்க வீட்டை கட்டி தந்துடுவாங்க நிரந்தர வருமானம் இருப்பவர்களுக்கு பேங்க் லோனும் வாங்கி தராங்க நிலத்துக்கான பட்டா பதிவு உங்க கனவு இல்லத்தோட பிளான் அப்ரூவ்டு மின் இணைப்பு இதுக்கெல்லாம் நீங்க அலைய வேண்டியதே இல்ல கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட் அண்ட் பில்டர்ஸ் செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஆறு